இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் விள மீன் கறி வைக்க போகிறோம். அதுக்கு எங்கள் ஊர் ஸ்பெஷல்னால் கன்னியாகுமரி. எங்கள் ஊர்லேயும் வந்து விள மீன் தான் எல்லாருமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்புவாங்க. அதுக்கு ரெண்டு விள மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்தோடனே கழுவணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாங்கிட்டு வந்தோடனே கழுவி உப்பு போட்டு வச்சிடணும். அதோட பதத்தையும் கெட்டு போகக்கூடாது. அடுத்த நாள் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, காலேஜ் பிள்ளைகளுக்கு கறியை ஊற்றி கொடுத்து விட்றலாம். ஒன்றுமே செய்யாது, ஒரு ஸ்மெல் அடிக்காது. அதுதான் வந்த உடனே கழுவணும். கழுவி உப்பு போட்டு வச்சிடணும். உப்பு போட்டு மஞ்சள் தூள் வச்சு போட்டு வச்சிடணும். அதுக்கு அடுத்தால தேங்காய். தேங்காய் வந்து எங்கள் ஊரில் வந்து நல்ல நெய் சத்து தேங்காய் கிடைக்கும். அதனால் எப்படினாலும் கறி குழம்பு கறி எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? அதுலேயும் விள மீன் கறி வச்சா சும்மாவே சொல்லவே வேண்டாம், அந்த அளவு டேஸ்ட் இருக்கும். அதுக்கு கடுகு வந்து கண்டிப்பாக போடணும். கடுகு வந்து எதுக்கு நிறையா போடணும்னா, கண்டிப்பாக போடணும்னா, எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிற மக்கள். சின்ன வயசில் எங்கள் பாட்டிலாம் அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லோரும் நாங்கள் எல்லோரும் மம்முட்டி வேலைக்கு அப்படி தான் போவோம். தோட்டக்காட்டு வேலைக்கு, உரம் சுமக்க, மண் சுமக்க அப்படி போவோமா. அதுக்கு கை கால் உழையாம இருக்கிறதுக்கு கடுகு சேர்த்து தான் என்றைக்குமே அரைச்சி கறி வைப்போம். அதுக்கு முதல்ல கடுகு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், தேங்காய், மல்லித்தூள் எல்லாம் போட்டு முதல்ல ஒரு நல்ல அரைப்பு அரைச்சிட்டு, அதுக்கப்புறமா ஜீரகம், சின்ன உள்ளி, தக்காளி, ஒரு தக்காளி இவ்வளோ போட்டு நல்லா மையாக அரைக்கணும். எங்கள் ஊர்லலாம் எல்லோரும் மையாக அரைக்கணும், மையாக அரைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி ஃபுல்லாக அப்படி தான் சொல்லுவாங்க. மையாக அரைச்சி அதை மாதிரி கூட்டி இதுதான் கறி கூட்டுறது. கறி கூட்டுறதுன்னா இப்படி தான் கறி கூட்டுவேன். தாளிப்பு கிளிப்பு எதுவுமே செய்ய மாட்டோம் நாங்களாம். இப்படி புளி, நான் இப்போ அரைச்ச மசாலா இதெல்லாம் போட்டு தான் தண்ணியை ஊற்றி கூட்டுவோம். அதுக்கு வந்து ஒரு முருங்கைக்காயும் மாங்காயும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி அது இல்லை. முருங்கைக்காய் கண்டிப்பாக போடுவேன், இன்றைக்கி கிடைக்கல, அதனால் போடலை. இருந்தாலும் டேஸ்ட்டுக்கு ஒரு குறையும் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சரியா? அதுக்கு இனிமேல் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து நிறைய வைக்கணும். நிறையா வச்சு நல்லா வற்றணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். சரியா? அதுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு மிளகா போட போகிறோம். மிளகாயை லேசாக கீறி போட்டால் போதும். கீறி போட்டு ஒரு தக்காளி அரைச்சோமா, இன்னொரு தக்காளியை கறியில் வெட்டி போடணும். அப்போ டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து வத்தல் தூள் கொஞ்சம் கம்மியாக போடுவோம். அதனால தான் கூடுதலாக தக்காளியை அரைப்பேன் நான். அரைச்ச வைக்க டேஸ்ட்டும் கிடைக்கும், கலரும் கிடைக்கும் கொஞ்சம். அதனால் நீங்களும் அரைச்சி போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இப்படி வெட்டி போட்டுட்டு தண்ணி நிறையா ஊற்றணும். தண்ணி நிறையா ஊற்றிட்டு அதுக்கு வந்து விறகு அடுப்பில் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ விறகு அடுப்பு ரொம்ப யூஸ் பண்ணலையா, அதனால் கேஸ் அடுப்பில் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். கேஸ் அடுப்பில் போட்டு தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் ரொம்ப நேரம் வச்சா தான் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து நல்லா வற்றணும். வற்றின பிறகு அந்த மணமும் அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். அந்த தோல் எல்லாம் உறிஞ்சி போகணும், கலந்து போகணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். சரியா? அப்படி போன பிறகு எடுத்து யூஸ் பண்ணணும். பார்த்தீங்களா, இப்போ பார்க்கவே ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் நீங்களும் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. சரியா?